வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய மூன்று மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. அனைத்து தமிழக மக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போதான் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க நண்பர்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். முதலாவது அறிவிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்திருக்கிறது. தமிழகத்திற்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெயுடைய அளவு மத்திய அரசு குறைத்து விட்டதாக அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மத்திய அரசுக்கு கடிதமும் எழுதியுள்ளதாக, 2 மடங்கு வரை மண்ணெண்ணெய் அளவை குறைத்து விட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். கிராமப்புறங்களில் சிலிண்டரை பயன்படுத்தாதவர்களுக்கு மட்டுமே அரை லிட்டர் மண்ணெண்ணெய் விநியோகிக்கப்படும் என்றும், நகரப்புறங்களில் அதுவும் சரியாக கிடைப்பதில்லை, கிடைக்க மாட்டேங்குது. இது ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே, பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களே, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டின் வாயிலாக கூறுங்க. சரி வாங்க மக்களே, ரெண்டாவது அறிவிப்புக்குள் சென்று விடலாம். இனிமேல் ரயில் பயணிகளுக்கு அடிதூள் ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில் 18 வயது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதற்காக இந்தியாவில் முழுவதிலும் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் தேர்தல் பணியை பரபரப்பாக ஈடுபட்டு வருகிறார்கள். பாஜகவும் ஈடுபட்டு வருகிறது. இதனால் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரயிலில் முன்பதிவு செய்யும்படி அனைத்து டிக்கெட்டும் உறுதி செய்யப்படும். தெளிவாக சொல்லணும்னா, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறீங்க இல்லையா, இதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே ஆகாது. அந்த ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். மூன்றாவது அறிவிப்பாக அதே ரயில் பயணிகளுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. ரயில்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்க கூடுதல் பெட்டிகளை இணைக்க தெற்கு ரயில்வே உத்தரவிட்டிருக்கிறாங்க. கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு மக்கள் வெளியூர்களுக்கு பயணம் மேற்கொள்வதினால் ரயில்வே கோட்ட அலுவலகர்களுக்கு தெற்கு ரயில்வே புதிய உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுத்தத்திலையும் ரயில் நிற்கும் பொழுது நேரத்தை அதிகரிக்கவும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. பயணிகளின் எண்ணிக்கையை பொறுத்து கூடுதல் ரயில் கூட இயக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மக்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.